வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி. கடகராசி பார்த்தீங்கன்னா காலக்கணிதத்தின்படி இது நாலாவது இடத்துல இருக்கும். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே டேலண்டான பர்சன்கள் கண்டிப்பாக சொல்லலாம். இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு டேலண்ட் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அமைதியான குணத்தை கொண்டவங்க, எப்போதுமே நிதானமாக இருக்கக்கூடிய நபர்கள்னு கூட சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அம்மா மீது அதிக அக்கறை இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். இல்லைன்னா இவங்களுக்கு அம்மாவோட குணம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க மற்றவங்க கூட பழகும்போது அம்மா கிட்ட இருக்கிற குணத்தை அப்படியே வெளியில் காட்டுவாங்க. அன்பும் பாசமும் கண்டிப்பாக இவங்களுக்கு நிறையாவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட குடும்பத்தார்கிட்டையும் இவங்களோட சுற்றி இருக்கிற நண்பர்கள் சுற்றி இருக்கிறவங்க கிட்டையும் கண்டிப்பாக உண்மையான அன்பை வெளியே காட்டக்கூடியவங்க. அதே போல் அதே போல் கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள்கிட்டையும் சரி, இல்லைன்னா சொத்துகள் சார்ந்த விஷயங்களும் சரி அதிக ஈடுபாடு கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். அதே போல் கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் இவங்க வாழ்க்கையில் அடிபடுவாங்கன்னு சொல்லலாம். சந்தோஷத்தையும் பார்க்கக்கூடிய நபர்கள், அதே போல் கஷ்டங்களையும் அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க. இதனாலேயே கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் பொறுமையுடன் செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சோசியல் ஆக்டிவிட்டீஸில் இவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்காக நிறைய உழைக்கக்கூடிய நபர்கள். ஒருவேளை இவங்க விரும்பாட்டி கூட நிறைய விஷயங்களில் இவங்க பொதுமக்களுக்காக இறங்கி வேலை செய்வாங்க. அதுக்கேற்ற சூழ்நிலை இவங்களுக்கு தானாகவே அமைஞ்சிரும்.
ஆனால் எதிரில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட சேவை அருமை கண்டிப்பாக புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் தான் அவங்கள பாவம்னு சொல்லிட்டு அவங்களுக்காக உதவி செய்வீங்க. ஆனால் அவங்க அதை புரிஞ்சுக்காம உங்கள் மேலேயே தப்பு சொல்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இதனால உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் நீங்கள் மன வருத்தம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எப்படி சொன்னால் அந்த விஷயம் அவங்களுக்கு தெளிவாக புரியுங்கிறத தெரிஞ்சு வச்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த விஷயத்த தெளிவாக சொல்லுவாங்கன்னு சொல்லலாம். அந்த திறமை கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்புறம் கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெரிய இடத்துல கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா பெரிய இடத்துல அந்தஸ்தான போஸ்டில் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட பெரிய இடத்து மனிதர்களோட கான்டாக்ட்ஸ் கண்டிப்பாக இவங்ககிட்ட இருக்கும். அதே போல் எந்த ஒரு விஷயத்த தொடங்கினாலும் சரி, இவங்க தொடங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் டைம் யோசிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். பிளான் பண்ணி தான் எந்த விஷயத்தையும் செய்வாங்க. அதே போல் இவங்களுக்கு பேச்சு திறமையும் அதிகமாக இருக்குது. சிறப்பான பேச்சு திறமை கொண்டவங்க கடகராசிக்காரங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்குவாங்க. அந்த இயல்பு இவங்களுக்கு தானாகவே இருக்கும். அந்த இயல்பு பார்த்திங்கன்னா இவங்க நிறையா விஷயங்கள்லேருந்து கஷ்டங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு இவங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி அதில் இருக்கிற லாபத்தை துல்லியமாக கணக்கிட்டுருவாங்க. லாபம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க தொடங்கக்கூட மாட்டாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களோட பழகக்கூடிய நபர்கள். ஆனால் இவங்க எல்லாத்தையுமே இவங்க க்ளோஸாக வச்சுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள மட்டும் பர்டிகுலராக செலக்ட் பண்ணி அந்த நபர்களை மட்டும் ரொம்ப க்ளோஸாக வச்சுட்டு மித்தவங்களை எல்லாம் தள்ளி கண்டிப்பாக வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நிறைய மனிதர்களோட கான்டாக்ட்ஸ் கண்டிப்பாக இவங்ககிட்ட இருக்கும். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மற்றவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்க குடும்ப நபர்களுடன் நிறைய அட்டாச்மெண்ட்டோடு இருப்பாங்க. இல்லைன்னா பிஸ்னஸ் பீப்புளோட நிறைய பேர் அட்டாச்மெண்ட்டோடு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேலை சார்ந்த விஷயங்களில் நிறைய பேர் அட்டாச்மெண்ட்டோட தான் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா இவங்க எமோஷ்னல் பீப்புள்ஸ். அதனால எப்பவுமே இவங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். ஒருத்தங்களை சார்ந்து தான் இவங்க எப்பவுமே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு தனிமையில் இருக்கிறது அதிகமாக பிடிக்காதுன்னு கூட சொல்லலாம். அதே போல் நிறைய கடகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா பெண்களால் அப்படி இல்லைன்னா தண்ணீர்னால நிறைய பேர் அதிர்ஷ்டம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா குறிப்பாகவே நிறைய சொகுசான வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபர்கள்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு சொகுசு வாழ்க்கை ரொம்பவுமே பிடிக்கும். அப்புறம் நிறைய என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் அளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தன்னோட சொந்த உழைப்பால் முன்னேறக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு லக்குங்கிறது பெருசாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் இவங்க சுய உழைப்பால் அதிகமாக சொத்தை சேர்க்கக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். இல்லைன்னா இவங்க அம்மா வழியில் நிறைய சொத்துக்கள் சேர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கடகராசிக்காரங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரியே என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு அதிகமாக ஈடுபாடு இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் இவங்களும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க மாதிரியே இவங்க அப்பாவும் கண்டிப்பாக சொகுசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். ஆனால் குடும்பத்தின் மீது கண்டிப்பாக அக்கறை இருக்கும். இருந்தாலும் என்டர்டைன்மெண்ட்டு, சொகுசு இது போன்ற விருப்பம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா தள்ளி நின்று வேலை செய்யக்கூடிய நபர்கள், எதுலேயுமே ஒரு அட்டாச்மெண்ட் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லலாம். அதே போல் இவங்க தந்தை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் வீண் செலவுகள் செய்யறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா என்டர்டைன்மெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய இவங்க காசு கண்டிப்பாக செலவு பண்ணுவாங்க. ஆனால் எப்படி பார்த்துட்டாலும் சரி, கடகராசிக்காரங்களுக்கும் இவங்க தந்தைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை ஒத்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இவங்க அப்பா செஞ்ச தொழிலை இவரும் செய்யறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் கடகராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா பிரியர்கள் தான். இவங்களுக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா அம்மாவுக்கு உள்ள குணங்களும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா இவங்கள ரொம்பவுமே பிடிக்கும், அன்பு காட்டு வளர்க்கக்கூடிய நபர்கள். ஆனால் இவங்க அம்மானால இவங்க ஏதோ ஒரு கஷ்டப்படுறக்கும் இவங்க வாழ்க்கையில் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல இவங்க அம்மானால இவங்க கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஆனால் இவங்களோட பெற்றோர்கள்னால இவங்க கஷ்டப்பட்டாலும் சரி நிறையா லாபங்கள் பெறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா சொத்துக்கள்லாம் இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் இவங்க வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் இவங்க வாழ்க்கை துணைக்கும் நிறைய விஷயம்ல ஒற்றுமை இருக்காதுன்னு சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி ஸ்பீடாக டக்கு டக்குன்னு செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையுடன் செயல்படக்கூடிய குணங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதனால நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு லவ் மேரேஜுங்கிறது அதிகமாக செட் ஆகாதுன்னு சொல்லலாம். ஒரு வேளை செட் ஆச்சுனாலும் அது தப்பான முடிவாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி டக்கு டக்குன்னு மாறக்கூடிய நபர்கள். அதனால இவங்க லவ் லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிவெடுத்து அவங்கள மேரேஜ் செஞ்சுட்டாங்கன்னா எதிர்காலத்தில் இது தப்பான முடிவுன்னு அவங்களுக்கு தெரிய வரும். அப்போது நிறைய பிரச்சனைகள் எதிர்பார்க்க வேண்டியது இருக்கும். அவங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்கள மாற்றிக்கக்கூடிய நபர்கள். அதனால இவங்களுக்கு ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாள் கோவப்படுவாங்க, ஒவ்வொரு நாள் சந்தோஷப்படுவாங்க, ஒவ்வொரு நாள் ஊர் சுற்றலாம்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் இவங்களுக்கு மாறிட்டே இருக்கிறதங்காட்டி இவங்க எதுலேயுமே ஒரு ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இவங்க எப்படி அம்மா குணம், அதாவது அன்பான குணங்கள் இவங்களுக்கு இருக்கோ அதே மாதிரி தான் இவங்க பார்ட்னர்ஸ்க்கும் இருக்கணும்னு இவங்க நினைப்பாங்க.
ஆனால் அதே மாதிரி அன்பான குணத்தோட வாழ்க்கை துணை கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி தான். கிடைச்சா கண்டிப்பாக இவங்க வாழ்க்கை ரொம்பவுமே சுகமாக இருக்கும். ஒரு வேளை கிடைக்கலைன்னா இவங்க வாழ்க்கை ஃபுல்லுமே போராட்டமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கடகராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எப்பவுமே கோபக்காரங்களாக இருப்பாங்க. அதே போல் நிறைய திறமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கடுமையான வேலையை கூட இவங்க எடுத்து போட்டு செய்வாங்க. ஆனால் எப்பவுமே கோபம் உள்ள நபர்கள்னு கூட சொல்லணும். கடகராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஸ்பீடாக வேலை செய்யக்கூடாது, யோசிச்சு எதுவுமே பொறுமையாக தான் செய்யணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அங்கே சனியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறங்காட்டி எதையுமே பொறுமையாக செய்வாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவில் தான் கட் அண்ட் ரைட்டாக இருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் கடகராசிக்காரங்க அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருப்பாங்க. எதையுமே ஸ்பீடாக செய்வாங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்குவாங்க, முடிவையும் அப்பப்போ மாற்றிக்குவாங்க. இதனால கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நிறைய விஷயங்களை ஒத்து போகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய உதவியாக இருப்பாங்க. ஆனால் உங்களையும் அவங்க கூட வேலை செய்ய வச்சிருவாங்க. கண்டிப்பாக உங்களை வேலை வாங்கிடுவாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் கடகராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கடகராசிக்காரங்க குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆதிக்கத்தன்மை அதிகமாக இருக்கும்னு கூட சொல்லலாம். கடகராசிக்காரங்க இவங்க குழந்தை மேலே ரொம்ப அக்கறை வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இவங்க கண்ட்ரோலில் இருக்க வேண்டியது இருக்கும். சில காலம் கழித்து பார்த்தீங்கன்னா இவங்க அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே போயிடுவாங்க. இது இவங்க வாழ்க்கையாக மாறிடும்னு சொல்லலாம். ஆனால் நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களோட குழந்தைகள் நிறைய கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இவங்கள மாதிரியே இவங்க வாழ்க்கையில் கடகராசிக்காரங்க மாதிரியே இவங்க குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் பட வேண்டியது இருக்கும். இல்லைன்னா ஆன்மீக சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக இவங்க குழந்தைகள் ஈடுபடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் சரி, இவங்களும் சரி இவங்க குழந்தைகளும் சரி கண்டிப்பாக ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க, அவங்களும் கண்டிப்பாக விட்டு கொடுத்துட மாட்டாங்க. கடகராசிக்காரங்களுக்கு தொழில் பார்த்துட்டிங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் தொழில் செய்கிற வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் டீச்சிங் சார்ந்த விஷயங்களும் இவங்களுக்கு அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இல்லைன்னா அரசு சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிகமாக வாய்ப்புகள் கிடைக்கும். அரசுல அரசு வேலையில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அரசு வேலையில் தொடர்பு உள்ள நபர்கள் கூட இருந்து அதுக்கேற்ற வேலை செஞ்சு கொடுக்கிற நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சமூக வேலை ரொம்ப பிடிக்கிறங்காட்டி சமூக வேலையில கூட இவங்க வேலை செய்யறதுக்கு அதிகமாக விரும்புவாங்கன்னு கூட சொல்லலாம். அப்புறம் இவங்க தொ தொழில் பார்த்தீங்கன்னா மற்றவங்க கூட சேர்ந்து செய்கிற தொழில்களும் இவங்களுக்கு சூட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா இவங்க குடும்ப நபர்களோட சேர்ந்து செய்கிற தொழில்களும் இவங்களுக்கு அதிகமாக சூட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
அதே போல் கடகராசிக்காரங்களோட குடும்பத்தார் பார்த்தீங்கன்னா இல்லைன்னா உறவினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவங்க கூட டச்சில் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களும் அவங்க கூட கண்டிப்பாக டச்சில் இருப்பாங்க. உறவினர்களை கண்டிப்பாக இவங்க விட்டு கொடுத்துறவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நிறைய விஷயங்கள்ல சிறிய சிறிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வந்தாலும் சரி கண்டிப்பாக இவங்க உறவை விட்டு கொடுத்துட மாட்டாங்க. இவங்க உறவினர்களும் இவங்களை கண்டிப்பாக விட்டு கொடுத்துட மாட்டாங்க. இவங்க நண்பர்களும் அதே போல தான். இவங்க நண்பர்களை கண்டிப்பாக விட்டு கொடுத்துடவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்க எந்த அளவுக்கு இவங்க நண்பர்களோட க்ளோஸாக இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு இவங்க நண்பர்களும் இவங்க கூட கண்டிப்பாக க்ளோஸில் இருப்பாங்க. அதே போல் நிறைய நண்பர்களை வச்சுருப்பாங்க. ஆனால் சில பேர்த்து கூட தான் ரொம்பவுமே க்ளோஸாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்போது நான் சொன்ன விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்துங்கிறது கிடையாது. ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.